நாம் இன்னைக்கு சுரைக்காய் பொடி குழம்பு தான் பண்ண போகிறோம். அந்த சுரைக்காய் பொடி குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியில் பாதி சுரக்காவை தோல் சீவிட்டு கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள், காய்க்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு சுரக்காவை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷமாக சுரக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் இன்னொரு கடாய் வச்சு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 3 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 6 பல் பூண்டை இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அந்த பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட வேக வச்ச சுரக்காவை தண்ணியோட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பச்சை வேர்க்கடலையை வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வேர்க்கடலை பொடியிலேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை பொடி சேர்த்து கலந்து விட்டுடலாம்.
இது கூட கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லியிலை சேர்த்துக்கலாம். மல்லியிலை சேர்த்து கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டான சுரக்காய் பொடி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்ப சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.